நாளை மதுரையில் செந்தமிழன் சீமான் அண்ணன் நடத்தும் ஆடு மாடுகளின் மகாநாடு. ஏன் அந்த ஆடு மாடுகளின் மகாநாடு? தமிழ்நாட்டு அரசியலில் அண்ணன் சீமான் தான் உயிர்நேயவாதி. வனங்களில் ஆடு மாடு மேய்ப்பதற்கு தடை என்று அறிவிக்கப்பட்டது. இதனால் அண்ணன் சீமான் அவர்கள் என்ன சொல்லுகிறார் என்றால், மலைகளை உடைப்பதற்கு இங்கு அனுமதி வழங்கப்படுகின்றது, மணல்களை வெட்டி கொண்டு போவதற்கு அனுமதி வழங்கப்படுகின்றது, மரங்களை வெட்டி கொண்டு போவதற்கு இங்கு அனுமதி வழங்கப்படுகின்றது. ஆனால் ஆடு மாடுகள் மட்டும் வனத்தில் மேய்ந்தால் அங்கு ஏதோ பாதிப்பு ஏற்பட்டுவிடும் என்று கூறுகின்றது. இது தவறு இல்லையா? அண்ணன் சீமான் அவர்கள் உயிர்நேயவாதி. அவர் பேசுகின்ற அரசியலில் 10 ஆண்டுகளாக அவர் வெறும் அரசியலை மட்டும் பேச மாட்டார், மனிதனுக்கான அரசியலை மட்டும் பேச மாட்டார். அவர் பல்லுயிர் பெருக்கம், எல்லா உயிர்களுக்குமான அரசியல் தான் ஒட்டுமொத்த அரசியல். காரணம் என்னன்னா, உலகத்துல எல்லா உயிரும் வாழ்ந்தாதான் நாம நல்லா வாழ முடியும் அப்படின்னு சொல்லி ஈ, எறும்பு, எல்லா விஷயங்களுக்கும் ஆடு மாடு கொக்கு குருவி காக்கா எல்லா மிருகங்களுக்கும் பறவைகளுக்கும் சேர்த்து அரசியல் பேசுவாரு. இதோட தொடர்ச்சி தான் நாளைக்கு ஆடு மாடுகள் மாநாடு நடக்குது. நீங்க பாருங்க, நான் ஒரு கிறிஸ்தவன் அப்படிங்கிறதுனால ஒரு உதாரணம் நான் உங்களுக்கு சொல்றேன். ஆலயங்கள்ல ஒரு பாடல் பாடப்படும். கர்த்தர் சிருஷ்டித்த சகல சிருஷ்டிகளே கர்த்தரை போற்றி போற்றி புகழ்ந்து என்றென்றைக்கும் அவரை துதியுங்கள் அப்படின்னு வரும். என்ன அர்த்தம்னா, கர்த்தர் சிருஷ்டித்த சகல, கர்த்தர் உருவாக்குன எல்லா உருவங்களும் எல்லா விஷயங்களும் கர்த்தரை போற்றி போற்றி துதிக்கணும், என்றென்றைக்கும் அவரை துதியுங்க அப்படின்னு சொல்லி ஒரு பாட்டு இருக்கும். அந்த பாட்டுல என்னெல்லாம் இருக்கும்னா பாருங்க, மலைகளே குன்றுகளே கர்த்தரை போற்றி போற்றி புகழ்ந்து என்றென்றைக்கும் அவரை துதியுங்கள். மலையே மேகங்களே கர்த்தரை போற்றி போற்றி புகழ்ந்து என்றென்றைக்கும் அவரை துதியுங்கள். பூமியில் முளைத்தெழும்பும் எல்லாவித தாவரங்களே கர்த்தரை போற்றி போற்றி புகழ்ந்து என்றென்றைக்கும் அவரை துதியுங்கள். காட்டு மிருகங்களே நாட்டு மிருகங்களே கர்த்தரை போற்றி போற்றி புகழ்ந்து என்றென்றைக்கும் அவரை துதியுங்கள் அப்படி சொல்லி ஒரு பாட்டு பாடுவாங்க. நான் ஏற்கனவே ஒரு ஷார்ட் 3 நிமிஷ காணொலி ஒண்ணு வெளியிட்டிருந்தேன். அதுல இந்த பாட்டை பாடலா பாடி வெளியிட்டிருந்தேன். அப்போ வந்து என்னுடைய நண்பர்கள் தம்பிகள் ஒரு சிலர் கீழே கமெண்ட் பண்ணிருந்தாங்க. என்ன பண்ணிருந்தாங்கன்னா, அண்ணா இது வந்து நம்முடைய இயேசுவுக்குரிய பாடல், இதை நீங்கள் சீமானுக்காக பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. நான் வந்து சீமான் சிருஷ்டித்த சகல சிருஷ்டிகளே கர்த்தரை அப்படின்னு நான் பாடல. கர்த்தர் சிருஷ்டித்த சகல சிருஷ்டிகளே கர்த்தரை போற்றி போற்றி புகழ்ந்து என்றென்றைக்கும் அவரை புகழ்ந்து. இதை எதுக்காக சொல்றேன் அப்படின்னா, இன்னைக்கு நம்முடைய கிறிஸ்தவர்கள் சிறுபான்மையர் அப்படிங்கிற ஒரு இடத்துல இருந்து சிறுபான்மை அப்படின்னு நம்மளை அமுக்கி வச்சு உங்களுக்கு நாங்க தான் பாதுகாப்பு அப்படின்னு சொல்லி இங்க நிறைய அரசியல் இயக்கங்கள் நமக்கு ஏதோ அடைக்கலம் கொடுக்குற மாதிரி சினிமாவுல ஹீரோயினுக்கு ஹீரோ வந்து ஹீரோயினை துரத்திக்கிட்டே போவான் வில்லன், அப்படி வந்து ஹீரோ காப்பாத்துற மாதிரி என்னமோ நாமெல்லாம் கிறிஸ்டியன்ஸ் இஸ்லாமியர்கள்லாம் ஹீரோயின் மாதிரியும் இவங்க வந்து ஹீரோ மாதிரியும் அப்படி காப்பாத்துற மாதிரி ஆக்டிங் போடுறாங்க. நீங்க பாருங்க, எவர் எவரெல்லாம் சிறுபான்மைக்கு ஆதரவுன்னு அவங்க சொல்றாங்களோ அவங்க எல்லாமே இந்த கர்த்தர் சிருஷ்டித்த சகல சிருஷ்டிகள் இருக்கு இல்லையா, இது எல்லாத்துக்கும் கேடு பண்றாங்க. கர்த்தர் சிருஷ்டித்த சகல சிருஷ்டிகளுக்கு இவங்க கேடு உண்டு பண்றவங்க கண்டிப்பா கிறிஸ்துவுக்கு எதிரானவர்கள் தான். எப்படி கேடு பண்றாங்க பாருங்க, மலைகள் எல்லாம் வெட்டப்பட்டு கல் குவாரிகளாக எல்லாம் அடிச்சு உடைச்சு கொண்டு போயிட்டாங்க. மழை இல்லைன்னா மழை பொழியாது. பாருங்க, குன்றுகள் எல்லாவற்றையும் அதுல இருக்கக்கூடிய கனிம வளங்கள் எல்லாம் வெட்டி திருடி சாப்பிட்டாச்சு. பாருங்க, மலைகளே குன்றுகளே கர்த்தரை போற்றி போற்றி புகழ்ந்து என்றென்றைக்கும் அவரை துதியுங்கள்னு பாடுறோம். ஆனா மலைகளையும் குன்றுகளையும் வெட்டி சாப்பிட்டாச்சு. பூமியில் முளைத்தெழும்பும் எல்லாவித தாவரங்களே கர்த்தரை போற்றி போற்றி புகழ்ந்து என்றென்றைக்கும் அவரை துதியுங்கள்னு பாடுறோம். பாருங்க, மலையை உடைச்சாச்சு, இதனால மலைகள் இல்ல, இதனால பூமியில முளைத்தெழுந்து எழும்புற தாவரங்கள் இல்லாம போயிருச்சு. நாங்க சின்ன குழந்தைகளா இருக்கும் பொழுது ஒரு வேப்ப மரம் இருந்ததுன்னா அந்த வேப்ப மரத்துக்கு கீழே நிறைய சிறு சிறு வேப்பம் கன்றுகள் முளைச்சு எழும்பும். ஆனா இப்ப பாருங்க, பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த காணொலியை பாக்குற என்னை விட மூத்தவங்க நீங்க நல்லா யோசித்து பாருங்க. நீங்க சின்ன பிள்ளைங்கள்ல காடு வழியா போகும்போது அந்த மரத்து அடியில சின்ன சின்ன கன்றுகளா முளைச்சிருக்கும். அப்படி இப்ப முளைக்குதா? ஏன் முளைக்கல? முளைக்கல. ஏன் முளைக்கல? குருவிகளோட எண்ணிக்கை குறைஞ்சு போச்சு, காகத்தோட எண்ணிக்கை குறைஞ்சு போச்சு. மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, நல்லா யோசிச்சு சொல்லுங்க. நீங்க சாலை வழியா நடந்து போகும்போது வாரத்துக்கு 4 நாள் 5 நாள் இல்லைன்னா தினம் ஒரு முறை காக்கா கூட்டத்தை பார்ப்போம். எதுக்கு பார்ப்போம்? அந்த காக்கா குஞ்சுகளுக்கு இது பறக்க சொல்லி கொடுக்கும். அப்ப கூட்டமா வரும். நீங்க என்னைக்காவது இப்போ காக்கா குஞ்சுகளுக்கு காக்கா பறக்க சொல்லி கொடுக்கிற அந்த காட்சியை நீங்க என்னைக்காவது பாத்திருக்கீங்களா? மாசத்துக்கு ஒரு முறை, இல்லைன்னா 3 மாசத்துக்கு ஒரு முறை, இல்லைன்னா 6 மாசத்துக்கு ஒரு முறை நடக்கும். இப்ப இல்ல. முன்னாடி ஃபுல்லா சிட்டுக்குருவிகள் இருக்கும். இப்ப சிட்டுக்குருவிகள் கூட்டம் எங்க போச்சு? இத 10 வருஷமா சீமான் அவர்கள் பேசி வராரு. என்ன பேசி வராரு பாருங்க, உங்க வீடுகள்ல நீங்க போர் போட்டு தண்ணி எடுக்கிற இடத்துல குடிக்கிற மாதிரி தண்ணி இல்ல, அதனால நீங்க என்ன பண்றீங்க, 5 ரூபா காயினை போட்டு பஞ்சாயத்துல போய் தண்ணீர் எடுத்துக்குவீங்க. இல்லைன்னா 3 கிலோமீட்டர் 4 கிலோமீட்டர் பைக்ல போயோ நடந்து போயோ கார்ல போயோ நீங்க தண்ணி எடுத்துடுறீங்க. அப்படியும் இல்லையா, நீங்க வெளியூருக்கு போகும்போது ஒரு கடையில போய் ஆக்வாஃபினா தண்ணி கொடு, பிஸ்லரி கொடு அப்படின்னு சொல்லி நீங்க வாங்கி குடிச்சிடுறீங்க. இந்த காக்கா குருவி கொக்கு இதெல்லாம் அக்வாஃபினா கொடுங்கன்னு கேக்குமா?
அது பக்கத்துல இருந்தாலே விரட்டி விட்டுருவோம். அப்போ மனிதர்களாகிய நாம கேட்டு வாங்கிருவோம். ஆனா காக்காவுக்கும் குருவிக்கும் கொக்குக்கும் இல்ல. நாம ஒன்னும் அவ்வளவு நல்லவங்க கிடையாது. காக்காவுக்கும் குருவிக்கும் கொக்குக்கும் இல்ல, நமக்கு எப்பவுமே கிடைச்சிக்கிடும், நம்மளுடைய வருங்கால தலைமுறைக்கும் எந்த பாதிப்பும் இல்லாம கிடைச்சிக்கிடும் அப்படின்னு சொன்னா காக்கா குருவி எந்த வழியா போட்டுன்னு விட்டுறலாம், அதை பத்தி நமக்கு கவலையே இல்லை. ஆனா என்ன, காக்கா குருவி நமக்கு என்ன ஒரு தகவலை சொல்லுது அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு நமக்கு தண்ணி, இன்னைக்கு காக்காவுக்கும் குருவிக்கும் தண்ணி இல்ல, நாளைக்கு உனக்கு இல்ல அப்படிங்கிற விஷயத்த அது சொல்லுது. இதனால எல்லா உயிர்களுக்கும் அண்ணன் சீமான் அவர்கள் அரசியல் பேசினாங்க. பாருங்க, ஈக்கு எறும்புக்கு எல்லா விஷயத்துக்கும் பேசினாங்க. தமிழன் ஏன் வீட்டுக்கு முன்னாடி கோலம் போட்டான், அன்னைக்கு அரிசி மாவுல போட்டான். காரணம் என்ன அப்படின்னா, அங்க ஈ எறும்பு எல்லாவற்றிற்கும் உணவு கொடுத்தான், அதனால அரிசி மாவுல போட்டான். ஆனா இன்னைக்கு நாம என்ன கலர் பொடிகளை வச்சு போடுறோம். அது மட்டும் இல்ல, இந்த வண்டுகள் தேனீக்கள் எதுவும் இல்லாம போயிருச்சு அப்படின்னு சொன்னா 4 ஆண்டுகள்ல இந்த உலகம் அழிஞ்சு போவோம். இது ஐன்ஸ்டீன் சொல்றாரு. ஏன் அப்படின்னு சொன்னா, எல்லா மரங்களும் பூக்கும் ஆனா காய்க்காது. ஏன் அப்படின்னா அந்த மகரந்த சேர்க்கை அங்க நடக்கணும் அப்படின்னு சொன்னா அந்த ஒரு பூவுல இருந்து தேனை எடுத்துக்கொண்டு குடிச்சிட்டு அதோட சிறகுல மகரந்தங்களை ஒட்டிக்கிட்டு அடுத்த ஒரு பூவுக்கு போகும்போது இந்த பூவிலிருந்து அந்த பூவுக்கு ஒரு தொடர்பு ஏற்பட்டு அது காய்க்குது. இப்ப பாருங்க, இயற்கையாகவே காய்கள் காய்ப்பது குறைஞ்சு போச்சு. காரணம் என்னன்னா ஈக்கள் இல்ல, தேனீக்கள் இல்ல. அது மட்டும் இல்ல, நம்ம கெமிக்கல் மருந்துகளை அடிக்கிறோம். தேனீக்கள் பூவுல தேன் குடிக்க வருது, அதை குடிச்சிட்டு போய் திசை மாறி போய் எங்கேயோ போய் விழுந்துருது. அதனால நமக்கு பல்லுயிர் பெருக்கம், எல்லா உயிரும் வாழ்ந்தாதான் நம்ம வாழ முடியும் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட 15 வருஷமா சீமான் அரசியல் பேசுறாரு. நான் இதை ஏன் அப்படி என்ன விஷயத்துக்கு நான் இப்ப இந்த கிறிஸ்தவர்கள் விஷயத்தை நான் சொல்றேன் அப்படின்னு சொன்னா, இந்த விஷயங்கள் எல்லாமே நம்ம பாடலா படிக்கும். இது எல்லாமே கர்த்தர் சிருஷ்டித்த சகல சிருஷ்டிகள். இந்த சிருஷ்டிகளை எல்லாம் அழிச்சு முடிச்சுட்டாங்க. யாரு? சிறுபான்மையின் பாதுகாவலர்கள். பாருங்க, ஜல்லிக்கட்டு தடை விதிச்சு பார்த்தாங்க, தமிழ் இனமே ஒண்ணு சேர்ந்து அதை சரி பண்ணிட்டாங்க. மழை பொழியுதா இல்ல, காலநிலை மாற்றம், ஒரு வருஷத்துக்கு பெய்யுற மழைய ஒரே நாள்ல பொழிஞ்சு முடிச்சுட்டு போயிருது. ஏன்? மரங்களை வெட்டியாச்சு, பூமிக்கு அடியில இருந்து எல்லா தண்ணீரையும் எடுத்து வெளியே விட்டாச்சு, நீர் மேலாண்மை இல்ல. நேற்று கூட ஒரு காணொலி போட்டிருந்தேன், ஆப்கானிஸ்தான்ல காபூல் நகரத்துல இன்னும் 5 வருஷத்துல ஒரு சொட்டு தண்ணி இல்லாம போகக்கூடிய ஒரு பெரிய ஒரு டிசாஸ்டர் ஒண்ணு நடக்க போகுது. அப்போ நாம நம்மளை எச்சரிச்சுக்கணும். அங்க எப்படி நீர் மேலாண்மை சரியில்லையோ இங்கேயும் நீர் மேலாண்மை சரியில்லை. பாருங்க, மழை இருந்தாதான் மழை பொழியும்.
இந்த மரங்களுக்கு நீர் கிடைக்கும். இது எதுவுமே இல்லாம நாம வாழ முடியாது. ஆடுகள், மாடுகள், கொக்குகள், குருவிகள் எதுவுமே இல்லாம வாழ முடியாது. அதனாலதான் அவரு ஆடு மாடுக்கு வனங்கள்ல மேய்ப்பதற்கு உரிமை மறுக்கப்பட்டால் அதை நாங்கள் உயிரை கொடுத்தேனும் தடுப்போம் அப்படின்னு சொல்லி நாளைக்கு போராட்டம் பண்றாரு.